மிஸ்டர், யார் நீங்க?
டேய், நான் உன் அத்திம்பேர்ரா.
ஆமா, என்ன அத்திம்பேர் பழைய ஞாபகத்துல இங்க வந்துட்டேடா? ஆ மாதிரி வந்துட்டேடா.
ஏண்டா, அப்பப்ப இந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கிற உனக்கே இந்த வீட்டை பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்போது எத்தனை வருஷமா நான் இங்க குடியிருந்திருக்கேன், எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்காதாடா?
அத்திம்பேரும் நம்ம கேஸ் தான்.
கரெக்ட் தான்.
வந்துட்டேன்ல, எங்களோட இந்த மீட்டிங்ல ஜாலியா கலந்துக்குங்க வாங்க. சரி, ஆபீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லாம் வழக்கம் போலதான்டா.
ஹலோ சார், எப்படி இருக்கிறீங்க?
ஆ வாங்க வாங்க.
முன்னெல்லாம் நீங்க ரெண்டு பேர் மட்டும் தான் ஒன்னா இருப்பீங்க, இப்ப மூணு பேரா சேர்ந்து இருக்கிறீங்க.
என்னது
ஆ,
ஆமா சார் யாரு?
சாரு யாரா? ஆமா, சாரை முன்ன முன்ன பார்த்ததே இல்லையா?
என்ன சார் இப்படி கேட்டு? எத்தனை வருஷமா வந்து போயிட்டு இருக்கேன். வழக்கம் போல ராஜனை பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஆ?
என்னது, ராஜனை பார்க்க வந்தியா? நான் ஒரு நாள் கூட உன்னை அத்திம்பேர் கூட பார்த்தது இல்லையே. யார் ஓய் நீர்?
நான் ராஜனோட ஃப்ரெண்டு சார்.
டே அபிஷ்டோ, இவர் தான்டா ராஜன்.
டேய், நாங்களே டுபாகூர், எங்ககிட்டயும் வேலையை காட்டுறே நீ. உண்மையை சொல்லு, நீ யாரு?
சாரி சார், நான் ராஜன் சாரோட ஃப்ரெண்டு இல்லை தான்.
ஆ,
அவரை முன்ன பின்ன கூட நான் பார்த்ததில்லை.
ம் ம்
ம்.
சார் காலம்புற போனார்னா ராத்திரி தான் ஆத்துக்கு வருவார்னு அவர் பேரை நான் யூஸ் பண்ணிட்டேன்.
ஐயோ, என்னது அவர் பேரை யூஸ் பண்ணியா? ஆமா, என்ன பண்றதுக்கு யூஸ் பண்ண?
வெளியில கிளியில சொல்லிடாதீங்கண்ணா. மூணு நாளைக்கு ஒரு தடவை இங்க வந்து நாலு எலுமிச்சம்பழம் பொறுக்கிட்டு போயிடுவேன், அவ்வளவுதான்.
நீ நம்ம கேஸா? Super super super. டேய், இத பாரு, இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காத. நீ போய் வேற இடத்த பாத்துக்கோ.
தெரியும்ண்ணா, அதனாலதான் அஞ்சு வாரமா தேடி அடுத்த தெருவில் ஒரு ஆத்த புடிச்சிட்டேன்.
ம், ஆ, அங்கேயும் எலுமிச்சம்பழமா?
அங்க வெண்டைக்காய்.
நிறைய சாப்பிடு, மூளையாவது வளரும்.
ஆமா, போட போட.
வரேன் சார்.